ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர. தீபதுர்கை, தீபதுர்கையை வழிபடுறதுனால என்ன பலன், எப்போ வழிபடலாம், எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான சங்கடங்கள் இருக்கா, அவள் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத நினச்சி தான் இந்த பதிவு போடுறது. அதற்காக யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாலோ உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களோட நட்புணர்வுகள், ஒரு நட்பு உறவுகள், அவங்க எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த தீப துர்க்கையை வழிபடுறதுனால என்ன பலன்கள் அப்படின்னாக்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாம் பண்ணுவா, பணம் மட்டும் நிற்கவே நிற்காது. சமீபத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார், ஆன்மீக நண்பர் ஒருத்தர், நல்ல அருமையான கர்நாடக சங்கீத பாடகர். அவர் வந்து நிறைய கச்சேரியெல்லாம் பண்ணுறார், எல்லாம் பண்ணுறார், ஆனால் கையில் காசு மட்டும் தங்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்தார். அந்த மாதிரி நிறைய பேருக்கு லக்ஷ்மி கட்டாட்சம் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. ஆர் லக்ஷ்மி கட்டாட்சம் இருந்ததுனால அவங்களால அதை உணர முடியறதில்லை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க அவங்க வீட்டில் வந்து ஒரு மூதேவி மாதிரி இருக்கும், என்ன சொல்கிறது, அலக்ஷ்மி, அது வந்து ஆட்டி படைக்கும். அந்த மாதிரி தோஷங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த தீபதுர்கையை வழிபட்டு உங்களுக்கு தேவையான நிவர்த்தி கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்போ பூமி சம்மந்தப்பட்ட வியாபாரம், ஆனால் பூமி லாபம் கிடைக்காத ஆளுக்கு பணமே தங்குறது இல்லை, வர காசெல்லாம் செலவாயிட்டே இருக்குது, தண்ணி மாதிரி செலவாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில சாமி அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் என்கிட்ட இது பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பூமி லாபம் வேணும், ஏன்னா நம்ம இந்த பூமியில தானே இருக்கோம். ஸோ பூமி லாபம் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த துர்கையை வழிபடணும். குபேர சம்பத்து, அகெயின் எல்லாமே வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ இந்த குபேர சம்பத்து எப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தீபதுர்கையை வழிபட்டு பலவிதமான நன்மைகளை நீங்கள் பெறலாம். குறிப்பாக வியாபாரிகள், குடுக்கல் வாங்கல் இருக்கிறவா, பணத்தோடைய இந்த ஃபைனான்ஸ் லைனு, அவங்களாம் வந்து இந்த அம்பாலை வழிபட்டு பெரு லாபம் அடையலாம். ஏன்னா மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, பூமி லாபம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போது அந்த மாதிரி பூமி லாபம் வேணும் அப்படின்னா இந்த அம்பாலை வழிபட்டால் உங்களுக்கு தேவையானது கிடைக்கும்.
இது சாஸ்திரம் சொல்கிற ஒரு சில விஷயங்கள். சில பேருக்கு வந்து ஜாதகம்லாம் கட்டம்லாம் கரெக்டாக இருக்கும், அந்த நேரமும் வந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரியத்துக்காகவோ காரணத்துக்காகவோ விவாகம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த விவாகம் நடக்கணும், கல்யாண தடைகள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா தீபதுர்கை வழிபட்டு நீங்கள் சகலவிதமான பலன்களும் நலன்களும் பெறலாம். சில பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷமே இல்லை, ஒரு சௌக்கியம் இல்லை, ஒரு ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது படுத்தலாம், மன ரீதியாக ஏதாவது படுத்தின்னு இருக்கலாம், பண ரீதியாக படுத்தலாம், படை ரீதியாக படுத்தலாம். நான் சொல்கிறது வந்து ஜனபலம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா நமக்கு நண்பர்களாக இருக்கிறவா நமக்கு முதுகில் வந்து குத்தலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இந்த துர்கையை வழிபட்டு நீங்கள் பலவிதமான நன்மைகளும் குபேர சம்பத்தையும் பெறலாம். கல்யாண தடை நீங்கும் இந்த அம்பாளை வழிபட்டா. அகைன் எப்படி வழிபடலாம், எப்போ வழிபடலாம் அப்படின்னு கேட்டேன்னா, காலையில் 8 மணிக்கு மேலே நீங்கள் வந்து நெய் தீபம் அம்பாளா குருநாதரையும் அம்பாளையும் உங்களுடைய குலகுரு யாரோ அவரை நினச்சிட்டு, அம்பாளை நினச்சிண்டு, உங்கள் குல தெய்வத்தை நினச்சிண்டு நான் வந்து இந்த நெய் தீபத்தை ஏற்றுறேன், என் வாழ்க்கையில் இருட்டெல்லாம் அகன்று வெளிச்சம் கிடைக்கணும், என் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கேற்றுங்கோ. சாமி சன்னதிக்கு முன்னாடி ஏற்ற முடியல, வேற இடத்துல ஏற்ற சொல்கிறாங்க, தப்பே கிடையாது. எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கா. God is omnipresent. மனுஷாளுக்கு தான் இந்த இடத்துல ஏற்றணுன்ற எண்ணலைகள் இருக்குமே தவிர்த்து கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கா. ஸோ கோவிலில் எங்கே சொல்கிறாலோ அங்கே ஏற்றுங்க. உங்கள் ஆற்றுல இருந்து நெய் வாங்கிட்டு போய் சுத்தமான பசு நெய் அது ஆற்றுலேருந்து எடுத்துன்னு போங்க. ஆற்றுலேருந்து எப்படி வாங்கின்னு போக முடியும்? ஆற்றுலேருந்து எடுத்துட்டு போய் நீங்களே உங்கள் ஆற்றுல அந்த நெய்யை தயார் பண்ணுங்க. கடையில் மட்டும் வாங்காதீங்க. உங்கள் ஆற்றுலேயே அதை எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நெய் தீபம் ஏற்றி எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிட்டு என் வாழ்க்கையில் சகல சௌபாகியமும் அஷ்டைஸ்வரியமும் தெய்வ சக்தியும் கிடைக்கணும் எனக்கு என் குடும்பத்துக்கு. உங்கள் மனசில் வேறு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதெல்லாம் ஆத்மார்த்தமாக அம்பால நினச்சிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது ஒன்று. இன்னொன்று, எந்த நேரத்துக்கு நான் சொல்லிட்டேன், எந்த நாட்கள் ஏற்றலாம்? எல்லா நாளும் ஏற்றலாம். அம்பாளுக்கு இந்த நாள் அந்த நாளுங்கிறது கிடையாது, மனுஷாளுக்கு தான் அது. அது ஒன்று. பட் சில நாட்கள் உன்னதம். அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, அந்த மாதிரி நல்ல மங்களமான நாட்கள்லாம் இருக்குது. அந்த நாட்களில் ஏற்றினா இன்னும் ரொம்ப விசேஷம். அவ்வளோதான். நித்தியமுமே தீபம் போட்டுன்னு வாங்களேன், ஒன்றும் தவறு இல்லையே. என்னால் கோவிலுக்கு போக முடியல, நான் என்ன பண்ணட்டும்? ஆற்றுலேயே போடுங்க. அதாவது யதா சௌகரியம். சில பேர் வந்து வேலையின் காரணத்தினால வெளியில போக முடியாது இருக்கலாம், மழை இருக்கலாம். நான் என்ன சாமி பண்ணட்டும், என்னால் வெளியில போக முடியல, தப்பே கிடையாது, ஆற்றுல போடுங்க. அதாவது ஆத்மார்த்தமா நம்ம செய்யற எந்த ஒரு பூஜையும் பகவான் ஏற்றுப்பான் அப்படிங்கிறது தத்ரூபமான பிரத்யட்சமான உண்மை. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ ஆற்றுலேயே இதை பண்ணலாம், ஆற்றுல பண்ணுங்க, பண்ணணும், அவ்வளோதான். முக்கியமான இது பண்ணணும், அது பண்ணுங்க, மறக்காமைக்கு பண்ணுங்க. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும். சகல சௌபாகியங்களோடையும் அஷ்டைஸ்வரியங்களோடையும் தெய்வ சக்தியோடையும் குடும்பத்தில் என்றைக்குமே மன நிம்மதி, மன சந்தோஷம், மன அமைதி எல்லாத்தோடையும் இருக்கணும்னு குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. சௌக்கியமாக இருக்கும்.